கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். V7 சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து யோசிச்சே இருக்காங்க. சார் நான் இது எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டிட்டேன், என் மேலே தப்பு இல்லைங்கிறத உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சாரி தம்பி, சிவனாண்டி இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. சிவனாண்டி கொடுத்த 20,000 ரூபாயை வந்து அப்படியே சபையில் வந்து வச்சிடுறாங்க. அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட லவ் வரும். என்ன பண்ணலாம், இது மாதிரி கேவலமாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலையா? சாமுண்டீஸ்வரிக்கு இந்த ஊரில் எப்படிப்பட்ட மரியாதை இருக்கோ அதே மாதிரி தான் சிவனாண்டி உனக்கும் இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஆகாதுங்கிற விஷயம்லாம் வந்து ஓகே. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கணும்னு நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் கூட கேள்விப்பட்டதில்லைன்னு ஆளவந்தான் மாட்டுக்கும் அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. எங்கள் வீட்டு மேலே பழி போட்டதுக்கு சமம், நான் எப்படி கார்த்தி வந்து தப்பு பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் கோவத்தில் பட்டு வீட்டை விட்டு துரத்தணும்னு முடிவெடுத்தணும். அதே மாதிரி தான் சிவனாண்டிக்கும். சிவனாண்டியும் அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, இவன் பண்ணி வச்ச செயலை கண்டிப்பாக வந்து அசிங்கப்படுத்தணும், எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்தணும், என்ன பண்ணலாமா நீயே சொல்லுங்கிற மாதிரி ஆளவந்தான் வந்து சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவனை வந்து அதிகாரிக்கிட்ட வந்து மாட்டி விட்டுறலாம், சொல்லிட்டீங்களா அத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மயில் வாங்கினோம் செம மாசா கெத்தாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பஞ்சாயத்தில் A to Z எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க அதிகாரிக்கிட்ட. உடனே அவங்க அடுத்த சீனே வந்து வந்துடுறாங்க. மயில் வாங்கணும் என்னோடய மாப்பிள்ளை எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னு உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்துக்கங்க, இவனை வெளியே விட்டுறவே கூடாது, என் டிரைவரை கண்டிப்பாக வந்து வர சொல்லி இவங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், எழுதி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லும்போது சரிங்கன்னு சொல்லிட்டு சிவனாண்டியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என் புருஷனை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சந்திரகலா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தியை வந்து அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா கடைசி நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரகலா. நான் போனாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்தை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கண் பார்வையிலே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சந்திரகலாவும் சிவனாண்டியும் அந்த இடத்துல. அப்படியே அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. சாமுண்டீஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. மாப்பிள்ளை உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குன்னு மயில் வாகனத்தை வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. நீங்கள் மட்டும்தான் ராஜா தப்பே பண்ணியிருக்க மாட்டான், அவனை பற்றி நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, நிச்சயம் ராஜா அது மாதிரி காரியம் செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு தோணுனா கூட நான் ஒரு தப்பான முடிவு தான் எடுத்தேன். ராஜா என்கிட்ட வந்து கேட்டு எனக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை வாங்கி கொடுங்கங்கிற மாதிரி சொன்னனால தான் நான் வந்து வாங்கி கொடுத்தேன். இருப்பினும் ராஜா மேலே தப்பே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. எப்போதும் போல் நீ நம்ம வீட்டில் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? சிவனாண்டி தானே. விடு, அவனை உண்டுலன்னு ஆக்குறேன். அத்தை எப்படி இருந்தாலும் சிவனாண்டி வந்து அங்கேருந்து வெளியில் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எப்படி வந்து செல்வாக்கு இருக்கோ அதே மாதிரி சிவனாண்டிக்கு இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க அத்தை. கண்டிப்பாக ஐயோ என் புருஷனை வந்து வெளியவே வர விடாத அளவுக்கு மயில் வாகனம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனசுலேயே நம்ம சந்திரகலா.
என்ன பண்ண ஏது பண்ணும் சுத்தமாக வந்து தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து துர்கா வச்சு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவன் ஆல்ரெடி வந்து நம்ம மகேஷ் மாப்பிள்ளை வந்து சொன்ன விஷயத்த வந்து நிரூபிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் இல்லை அப்படின்னு சந்திரகலாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை இதுக்கும் நான் விளக்கம் கொடுக்கணுமா இல்லை நீங்கள் வந்து சொல்கிறணுமா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ளை எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த விஷயத்தில் வந்து கார்த்தியை துரத்தணும்னு நினச்சது சிவனாண்டி தான். அதே மாதிரி தான் கல்யாண மண்டபத்துலேயும் கார்த்திக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் வந்து பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி இனிமேட்டு கார்த்தி மேலே சந்தேகமே படக்கூடாது, சிவனாண்டி வந்து கார்த்தி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கானா. அவன் கார்த்தி வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்து அசிங்கப்படுத்தியிருக்கான் கார்த்தியால். அது மட்டும் இல்லாமல் கார்த்தி மட்டும் இந்த வீட்டில் இல்லைன்னா நமக்கு பிரச்சனை தான். நிச்சயம் கார்த்தி மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த விஷயத்தை வந்து விட்டுருங்க. சந்திரகலா இந்த விஷயத்தை வந்து விடுமா, சிவனாண்டினால வந்து நம்ம குடும்பம் வந்து பட்ட கஷ்டம்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து கடுப்பு வராங்க சந்திரகலா. என் புருஷனை வந்து நீ உள்ள தள்ளணும்னு இல்லாமல் இப்போன்னு பார்த்து அவரால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியா, நானும் அவரும் சேர்ந்து வாழ வேண்டியது, என் வாழ்க்கையை வந்து தட்டி பறித்தது நீ தான், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து கேட்குறாங்க, அம்மா நம்ம வீடு என்னம்மா கல்யாண வீடு மாதிரியா இருக்குது, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு வந்துக்கிட்டே இருக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டி தானே, இனிமேட்டு கொஞ்ச நாளைக்கு அவனால் வெளியே வர முடியாது, உனக்கு என்ன வேணும், புடவை இதெல்லாம் எடுக்கணுமா, புது வகையான கலெக்ஷன்லாம் வந்து பார்க்கணும், கடைக்கெல்லாம் எங்கேயும் போவேணாம், நம்ம வீட்டுக்கே வந்து வர சொல்லிடலாம், மாப்பிள்ளை அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. புது புது டிசைனாக வரணும், சரிம்மா எல்லா டிசைனையும் வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் சரியான்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி நீ வந்து சொல்லுப்பா பாக்கி இருக்கிற கதையெல்லாம் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சிருக்க, இப்போ அந்த ஹஸ்பண்டுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்ல மாட்டியான்னு சொல்லி சந்திரகலா வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏ என்னையா அசிங்கப்படுத்துறீங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அவங்களா இனிமேட்டு அவங்களால இந்த கல்யாணத்துலேயும் சரி எந்த விதமான பிரச்சனையும் பண்ண முடியாது. ஏன்னா முன்னாடி நிற்கிறது ஹீரோ, ஹீரோவை ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் அவங்களும் திட்டம் போடுறாங்க. கடைசியில் பார்த்தா அது அவங்களுக்கே தான் பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. இதுவே முதல்ல அவங்களுக்கு தெரியல. இன்னொரு வாட்டி அவங்க தங்கச்சிக்கெல்லாம் வந்து ஐயோ பாவம்லாம் பார்க்க மாட்டேன், அப்புறமேட்டுக்கு அவங்களையும் வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன் பார்த்துக்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும். எனக்கு என்னமோ அடுத்தது புருஷன்காரன் எப்படி வந்து போய் உட்காந்துக்கிட்டானோ அதே மாதிரி அந்த பொண்டாட்டியும் வந்து அவங்களுக்கு துணையாக முதல்ல வீட்டை விட்டு போவாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் பிரச்சனை பண்ணால் அவங்களும் அங்கே போயிட்டாங்கன்னா இனிமேட்டு நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்லையா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம மயில் வாகனம் அவங்க மட்டுக்கு போகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க அந்த இடத்துல.
சந்திரகலா என்ன அசிங்கப்படுத்துறீங்களே, இது எல்லாத்துக்கும் வந்து நான் திருப்பி கொடுக்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி 4-5 வாட்டி சந்திரகலாவை அசிங்கப்படுத்தினாதான் என் மனசுக்கு குளு குளுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா விடுங்க. மகேஷ் மாப்பிள்ளை அவரும் வந்து உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சு வச்சிருக்காரு, அவர்கிட்டயும் வந்து எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, மகேஷை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற யார்ட்டையும் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லிடாதீங்க, மகேஷும் மாயாவும் எப்படிப்பட்டவங்க தெரியுமான்னு சொல்லி A to Z எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அடா பாவமே என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமா அவங்க பண்ண தில்லு முள்ளு எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம குடும்பம் வந்து சிவனாண்டினால் எப்படியெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து சந்திக்கிறோமோ அதே மாதிரி தான் மகேஷும் மாயாவும். சிவனாண்டியாவது வந்து ஒரு வகையில் வந்து ஏற்றுக்கலாம், ஆனால் மகேஷும் மாயாவும் பண்ணுறதெல்லாம் எந்த வகையிலையும் வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னு தான் அச்சச்சோ இதை நம்ம எப்படி வந்து சமாளிக்க போகிறோம், நான் இப்பயும் வேணா ஒரு அதிரடியான முடிவு எடுக்கட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம ராஜராஜன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் எப்போதும் போல் இருங்க, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம், நான் பார்த்துக்கிறேன். இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நிப்பாட்ட வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லை, என்னோட கடமை, நான் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி நம்பிக்கை வந்து கொடுக்குறாங்க ராஜராஜனுக்கு. நம்ம சிவனாண்டியை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதிகாரி வந்து பேசுகிறாங்க, இப்படி இல்லாமல் ஏன் ஒரு பையன் மேலே வந்து பழி வந்து போடுவேன், உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது, இவனை வந்து உள்ளே எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே நானும் பெரிய ஆள் தான், உன்னோட செல்வாக்கெல்லாம் வேற யார்ட்டையாவது வந்து காட்டு, என்கிட்டலாம் காட்டாத அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து ரூம்குள்ளே வச்சு அப்படியே வந்து பூட்டுறாங்க சிவனாண்டியை. வெயிட் பண்ணி பார்ப்போம், சந்திரகலா வந்து ஏதாவது சதி செஞ்சு காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி இருக்கிறதுனால அவங்களாலையும் காப்பாற்ற முடியாது.